இந்த சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ மீனா வந்து அதாவது நான் வீட்டை விட்டு போகிறேன்னு சொல்லிவிட்டு இப்போ மெசேஜ் போட்டிருக்காங்க. இதை கேட்டு செந்தில் வந்து அதிர்ச்சி அடைகிறாரு. இந்த ஒரு விஷயம் மீனா பண்ணது யாருக்கெல்லாம் பிடிச்சிருந்தது அவங்களாம் கண்டிப்பாக இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அதாவது செந்தில் வந்து மீனா கூட பேசுகிறதில்ல. ஏன்னா செந்தில் வந்து இப்போ மீனாவை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு ரொம்ப காயப்படுத்திக்கிட்டு இருக்காரு. எதுக்குமே எந்த ஒரு விஷயத்தையும் வந்து இப்போ மீனா கிட்ட ஒரு விஷயமும் பேசாமல் ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டார், மெசேஜ் பண்ணாலும் அதுக்கு ரீப்ளை கிடையாது. அதுவும் நேரில் பேசினாலும் ஒழுங்காக பேசுகிறதில்ல. இது மாதிரியே செந்தில் வந்து மீனாவை ரொம்ப அவாய்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இது ஒரு கட்டத்தில் வந்து மீனாவுக்கு பிடிக்காமல் இப்போ வந்து ஃபோன் பண்ணாங்க, செந்தில் வந்து எடுக்கலை. அப்புறம் வாய்ஸ் மெசேஜ் போட்டு இப்போ வந்து நான் வீட்டை விட்டு போகிறேன், என்னைய உங்களுக்கு பிடிக்கல, அப்புறம் எதுக்கு நான் அந்த வீட்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மீனா வந்து இப்படி ஒரு விஷயத்த சொல்லி இப்போ செமையாக வந்து செந்திலை பயமுறுத்திட்டாங்க. அதுக்கப்புறம் செந்தில் என்ன பண்ணுவார்னா, ஆகா மீனா வந்து வீட்டை விட்டு போயிடுவாளாம் அப்படின்னு சொல்லிட்டு பயந்து போய் இப்போ இப்படி ஒரு விஷயத்த யோசித்து இப்போ வந்து கண்டிப்பாக அவர் வந்து உண்மையாக மீனாவை லவ் பண்ணுற விஷயமா அவர் வந்து கண்டிப்பாக மீனா மேலே உண்மையான லவ் வச்சுருக்காரு அப்படின்னு வந்து கண்டிப்பாக அதாவது செந்தில் வந்து மீனாவை வீட்டை விட்டு போகாத மாதிரி அவர் வந்து ஒரு விஷயம் வந்து மீனாவுக்கு சர்ப்ரைஸ் பண்ணுவார். அதுவும் பார்த்தீங்கன்னா மீனாவும் புரிஞ்சுக்குவாங்க, நம்ம மேலே வந்து பேசாமல் இருந்தாலும் நம்ம மேலே அவ்வளோ பாசம் செந்தில் வச்சுருக்காரு அப்படின்னு வந்து மீனா தெரிஞ்சுக்குவாங்க. இதன் மூலியமாக வந்து சூப்பராக வந்து எபிசோட் கொண்டு போவாங்க. அதே மாதிரி ராஜு கூடயும் அதாவது கதிர் பேசுகிறதில்ல. போக போக வந்து இவங்களுக்குள்ள சண்டை அதிகமாகிட்டு இருக்கு. அதுவும் சின்ன சின்ன சண்டை வந்து விளையாட்டு சண்டையாக இருந்தாலும் போக போக இவங்களும் வந்து பேச ஆரம்பிப்பாங்க. அதுவும் பர்த்டேக்கு வந்து இப்போ மூணு மருமகளும் சேர்ந்து எப்படியாச்சும் தன்னோட மாமனார் மாமியாருக்கு வந்து ட்ரெஸ் எல்லாம் எடுத்து அசத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக வந்து அதுக்கான பட்ஜெட் போட்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து மயில்னால் எதுவுமே பண்ண முடியலை. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இதில் மயில் வந்து என்ன முடிவு பண்ணியிருக்காங்கன்னா, நம்மளால் வந்து எதுவும் பண்ண முடியலையே, இப்போ காசு வந்து அடுத்து தேவைப்படுமே, அதுக்கு நம்ம தானே பே பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எல்லா விஷயத்துலேயும் வந்து இப்போ அதே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இப்போ ரெடிமேட்ஸ் கடைக்கு போயிட்டு அங்கே வந்து பே பண்ணது வந்து மீனா தான். அதுக்கப்புறம் சாப்பிட போனாங்க, அங்கே வந்து பே பண்ணுறது ராஜி. அடுத்து எங்கேயாச்சும் போவாங்க, அதில் வந்து பே பண்ணுறது தான் மயில் வந்து முடிவு பண்ணுவாங்க. ஆனால் வந்து அவங்கள்ட்ட காசு இருக்காது. இதன் மூலியமாக மயில் வந்து பெரிய பல்பு வாங்குவாங்க. இருந்தாலும் வந்து எப்படியாச்சும் காசு வந்து ரெடி பண்ணாலும் அவங்களால முடியாது. அவங்க மாமா விட்டால் யார்கிட்டையும் அவங்க கேட்க முடியாது.